இந்த வகுப்புவாதத்திற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று வருகிற போது நாம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு தவறான வழிமுறைகளிலே இறங்கிவிடக்கூடாது. ஒரு அநீதிக்கு இன்னொரு அநீதிதான் தீர்வு என்று இறங்கிவிடக்கூடாது. நம்மிலே அப்பாவிகளை கொன்றார் என்பதற்காக நாமும் அவர்களிலே உள்ள அப்பாவிகளை கொன்றுவிடக்கூடாது. இதற்கு இஸ்லாத்திலே எந்த அனுமதியும் கிடையாது. நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். குர்ஆன் அப்படித்தான் சொல்லுகிறது. உலா தஸ்தவில் ஹஸனத்து வலா ஸய்யா இத்பா ஃபில்லதி ஹிய அஹ்சன் வைதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. நன்மையை கொண்டே தீமையை தடுத்து நிறுத்துங்கள். அவ்வாறு செய்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை தீர்வல்ல. ஒரு அநீதிக்கு இன்னொரு அநீதி தீர்வல்ல. ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதம் தீர்வல்ல. ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வல்ல. அநீதியின் மூலமாக இன்னொரு அநீதியை அகற்றவே முடியாது. இப்ப இப்படி சொன்னா குட்ட குட்ட குனியன்னு சொல்றீங்களா, அடி வாங்கிட்டே இருக்குன்னு சொல்றீங்களா என்ன நீங்க கேட்கலாம். ஒரு முஸ்லீம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு எந்த தடையும் கிடையாது. தன்னை தாக்க வருகின்றவர்களை தாக்குவதற்கு எந்த தடையும் கிடையாது. இந்திய சட்டத்திலும் தடை கிடையாது, இஸ்லாமிய சட்டத்திலும் தடை கிடையாது. அப்படி தாக்குவதிலே ஒருவன் உயிர் நீத்தால் அவனை ஷஹீத் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் அநியாயமாக கொலை செய்வது, அப்பாவிகளை கொலை செய்வது, சட்டத்தை கையிலே எடுத்துக்கொள்வது, ரயிலுக்கு குண்டு வைப்பது, ரயிலுக்கு தீ வைப்பது, பயணிகளை கடத்தி கொண்டு போவது, விமானத்தை கடத்தி கொண்டு போவது, இதற்கெல்லாம் இஸ்லாத்துல கொஞ்சம் கூட இடம் கிடையாது. ஆக ஒரு அநீதியை இன்னொரு அநீதியின் மூலமாக களையலாம் என்று எண்ணுவது தவறு. நம்முடைய இளைஞர்களுக்காகத்தான் முக்கியமாக நான் இதனை சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் சொல்லுகிறார்கள், முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும். பழமொழி நல்லா தான் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? முள்ள முள்ளால் எடுக்கன்னா ஒரு அநீதிக்கு இன்னொரு அநீதியின் அர்த்தமா? அவன் பத்திரிகையிலே உன்னை தாக்கி எழுதினால் நீனும் அதே பத்திரிகை என்ற ஆயுதத்தை கொண்டு அவனை தாக்கு. அதுக்கு அதுல பதில் சொல்லு. பத்திரிகையில தாக்குனா நீ கல்ல எடுக்காத, பத்திரிகைக்கு பத்திரிகை மூலமா பதில். கூட்டத்திலே ஏறி உன்னை இஸ்லாத்தை விமர்சித்து பேசினால் அதே கூட்டத்திலே ஏறி நீ சரியான பதிலை சொல். அந்த கூட்டத்தில் போய் கலாட்டா பண்ணாத. அதல்ல முள்ளுக்கு முள்ளை முள்ளால் எடுப்பு என்பது அந்த அர்த்தம் அல்ல. அவன் எந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறானோ அதே ஆயுதத்தின் மூலமாக அறிவை அறிவாலே சந்தி, எழுத்தை எழுத்தாலே சந்தி, பேச்சை பேச்சாலே சந்தி. இதுதான் அதற்கு அர்த்தம்.
அநீதிக்கு அநீதி என்று போவோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக வெற்றி கிடையாது. ஷரியத்துக்கு மாற்றமான எந்த வழிமுறைகளை கையாண்டும் நாம் வெற்றி பெறலாம் என்று எண்ணினால் அது தோல்வியில் தான் முடியும். இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். அநீதியான காரியங்களை முஸ்லிம்களே செய்தாலும் கூட அதை வன்மையாக கண்டிப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். தவறு யார் செய்தாலும் தவறு. அநீதிகளுக்கு துணை போவதற்கு பெயர் இனவெறி என்று பெருமானார் சொன்னார்கள். அசபியா, இனவெறி. பெருமானாரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, அசபியா இனவெறி என்றால் என்ன? ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், தனது சமூகத்தை நேசிப்பது இனவெறி அல்ல. ஒருவன் தனது சமூகத்தை நேசிப்பது இயற்கை. அசபியா இனவெறி என்பது தனது சமூகம் செய்கின்ற அநீதிகளுக்கு துணை போவதற்கு பெயர்தான் இனவெறி என்று சொன்னார்கள். முஸ்லிம் செய்வதெல்லாம் சரி என்று சொன்னால் அதற்கு பேர் முஸ்லிம் வெறி. இஸ்லாத்தில் இதுக்கு அனுமதி இல்லை. யார் தவறு செய்தாலும் கண்டிக்க வேண்டியது ஒரு முஸ்லிமுடைய கடமை. அவர்கள் சொன்னார்கள், இன்னொரு ஓமை சொன்னார்கள், அநீதிகளுக்கு துணை போவது என்பது கிணற்றிலே விழப்போகின்ற ஒட்டகத்தின் வாலை பிடித்துக் கொண்டு தொங்குவதற்கு சமம் என்று சொன்னார்கள். ஒரு ஒட்டகம் கிணத்திற்குள் விழப்போகிறது, நீ அந்த வாலை பிடித்துக் கொண்டால் ஒட்டகமும் கிணத்துக்குள் விழப்போகுது, நீனும் விழப்போற. உன்னுடைய சமுதாயம் அழியப் போகிறது, நீனும் அழியப் போகிறாய். ஆக அக்கிரமக்காரர்களுக்கு நாம் ஒருபோதும் அநீதிகளுக்கு துணை போகக்கூடாது. ஷரியத்துக்கு மாற்றமான வழிமுறைகளிலே எவர் கையாண்டாலும் நாம் அவர்களை தவறு என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயமே வன்முறை சமுதாயம் என்ற பெயருக்கு தான் உள்ளாகும். முஸ்லிம்களை யாருமே கண்டிக்கிறது இல்லப்பா, இவ்வளவு தப்பு பண்றாங்க, யாருமே கண்டிக்க சும்மா இருக்கான்னா இவங்களும் அதுக்கு உடந்தை என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும். இந்த தாவாவுடைய பணியை செய்வதற்கு ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்தால் தான் தாவாவுடைய பணியை செய்ய முடியும். கலவர சூழ்நிலைகளிலும் அமைதி இல்லாத சூழ்நிலைகளிலும் இந்த பணியை செய்தால் எடுபடாது. ஒரு புறம் தீவிரவாதத்தில் ஈடுபடுவது, ஒரு புறம் தாவாவுடைய பணியை செய்வது வெற்றி பெறாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பார்க்கிற ஒரு இந்து என்ன சொல்லுவான், என்னையா ஒரு பக்கம் அமைதி, இஸ்லாம்னா அமைதி அமைதின்றீங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன நயவஞ்சகர்களா நீங்கள்? இரட்டை முகத்தோடு வருகிறீர்களா? ஆள் சேர்க்கறதுக்காக அமைதி அமைதிங்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தா தீவிரமான காரியங்களை செய்து கொண்டிருப்பது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக தாவாவுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை வேண்டும். அந்த அமைதி சூழ்நிலையைத்தான் வகுப்புவாதிகள் கெடுக்க எண்ணுகிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த RSS காரர்களோ அல்லது மற்ற வகுப்புவாதிகளோ ஏன் இவ்வளவு வேலை செய்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே அமைதியான சூழ்நிலை உருவாகுமேயானால் பெரும்பான்மை சமுதாயத்திற்கும் சிறுபான்மை சமுதாயத்திற்கும் இணக்கமான சூழ்நிலை உருவாகுமேயானால் இந்த இஸ்லாத்தின் பக்கமாக மக்கள் கவரப்படுவார்கள் என்பதை அவர்கள் தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள். ஆக இந்த அமைதி வரக்கூடாது. வந்தால் அது இஸ்லாத்தினுடைய வெற்றியாகத்தான் முடியும். ஆக எதையாவது நம்மை சீண்டிக் கொண்டே இருப்பார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள், நமக்கு பிரச்சனைகளை தந்து கொண்டே இருப்பார்கள். நாமும் பதட்டப்பட்டு அவர்கள் விரிக்கின்ற வலையிலே விழுந்து விடுகிறோம். ஏதாவது அவங்க கூட்டத்தில் கூட்டம் போட்டு பேசினா இவங்களுக்கு உடனே கோபம் வந்துடும். பேசினா என்ன, இஸ்லாம் அழிஞ்சு போயிடுமா? இஸ்லாத்தை தாக்குனா இஸ்லாம் அழிஞ்சு போயிடுமா? இஸ்லாம் அவ்வளவு பலவீனமானதா? ஒரு வகுப்புவாதி தாக்கி அழியக்கூடிய அளவுக்கு இஸ்லாம் பலவீனமானதா? அவன் சொன்னா அதுக்கு சரியான பதில சொல்றது. நீ சொல்ற மாதிரிலாம் இஸ்லாத்துல இல்லப்பா, இதுதான் உண்மையான இஸ்லாம் சொல்றது. என்ன கோவப்பட வேண்டியிருக்கு, என்ன பதட்டப்பட வேண்டியிருக்கு? வலா தஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ மினல்லதீன அஷ்ரகு அதன் கதீரா வ இன் தஸ்பிரு வ தத்தகு ஃப இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். குர்ஆன் சொல்கிறது, உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாலும் இணை வைப்பவர்களாலும் அநேக வசைமொழிகளை நீங்கள் கேள்வி வருவீர்கள். அந்த வசைமொழிகளை கேள்வியுறுகின்ற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் சொல்கிறான், இன் தஸ்பிரு வ தத்தகு, நீங்கள் பொறுமை உடையவர்களாகவும் தக்வா உடையவர்களாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இன்னதாலிக்க மின் அஸ்மில் உமூர், இது வீரச் செயல், கோழைத்தனம் அல்ல. பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல. பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் பொறுமை கோழைத்தனம் என்பது. பொறுமையா இருக்கிறதுக்கு தான் தைரியம் வேணும், திருப்பி தாக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆக அவர்கள் விரிக்கின்ற வலையிலே நாம் வீழ்ந்து விடக்கூடாது. இதுதான் அவர்கள் எதிர்பார்ப்பு. இஸ்லாத்தை தாக்குனா முஸ்லீம் கோவப்படுவான், சண்டைக்கு வருவான், அந்த ஊர்ல கலவரமாகும், அந்த ஊர்ல நாம கால் ஊன்றி விடலாம். இதுதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆக இந்த அமைதியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். கோபப்படுவதனாலேயோ ஆத்திரப்படுவதனாலேயோ ஆவேசப்படுவதனாலேயோ எந்த நிலைமைகளிலே எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆக இந்த வழிமுறைகளை கையாண்டால் இஸ்லாத்திற்கு எதிரான இந்த பிரச்சாரங்கள் தவிடுபடியாகும், முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த வெறுப்பு குறையும். யூசுப் அல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் உங்களுக்கு தெரியும். முன்னர் பாப் பாடகராக கேட் ஸ்டீவன்சனாக இருந்த பின்னர் இஸ்லாத்தை தழுவினார். அவரிடத்திலே கேட்டார்கள், இப்போதல்ல 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால், இஸ்லாத்தை பற்றி இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்களே, முஸ்லீம்களை எல்லாம் தீவிரவாதின்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், அவர்கள் பிரச்சாரம் செய்து விடுவதனால் எல்லோரும் நம்பிவிடுவார்கள் எதிர்பார்க்காதீர்கள். அவங்க பிரச்சாரம் செய்யற மாதிரி நம்ம ஆளுங்க இருந்தான்னா நம்புவார்கள். தீவிரவாதின்னு சொல்றான், இவனும் தீவிரவாதியாக இருந்தால் நம்புவார்கள். அப்படி இல்லைன்னா இது ஒரு பொய் பிரச்சாரம் என்று ஒதுக்கிவிட்டு போய்விடுவார்கள் என்று சொன்னார். அதுதான் உண்மை.
எவ்வளவு பிரச்சாரம் பண்ணட்டும், எவ்வளவு காலத்துக்கு பொய் பிரச்சாரம் நிற்கும்? நிற்குமா அது? ஆனால் அந்த பிரச்சாரத்திற்கு வலு சேர்க்கின்ற முறையிலே நாமும் நடந்து கொண்டால், நாமும் வன்முறை பாதையிலே சென்றால், ஷரியத்துக்கு மாற்றமான வழியில் சென்றால் அவர்கள் சொல்கின்ற பிரச்சாரம் உண்மையானதாக ஆகிவிடும். ஆக நமது நிலைமைகளை நாம் மாற்றிக்கொண்டு இஸ்லாமிய வழிப்பறை நடப்போம் என்று சொன்னால் இந்த இஸ்லாத்திற்கு எதிரான வெறுப்புணர்வு நீங்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வும் அதற்கு துணை புரிவார்.